இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை தானியேல் அதிகாரம் 3 வசனம் 17. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்மை தப்புவிக்க வல்லவர். நம்ம எப்பேற்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருக்காக நம்ம வைராக்கியமாக நின்றோமானால் நம்மை ஆண்டவர் தப்புவிப்பார். பிரியமானவர்களே, எங்களுடைய இந்த ஊழியத்திலும் எவ்வளவோ நெருக்கங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ போராட்டங்கள். இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாக இந்த ஊர் ஜனங்களே கூடி வந்து பல விதமான துன்பங்கள், பல விதமான நெருக்கங்களை ஏற்படுத்தினார்கள். ஆனாலும் கர்த்தருக்காக, கர்த்தரை நம்பி இருந்ததுனால கர்த்தர் எங்களை இம்மட்டும் நிற்க செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த தானியேல் 3வது அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் பயங்கரமான ஒரு பொற்சிலையை உண்டு பண்ணுகிறார். அதோடைய நீளம், அகலம், உயரம் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. பல விதமான பயங்கரமான இந்த பொற்சிலையை வணங்கணும், அந்த பகுதியில் இருக்கிற அந்த ஜனங்கள் எல்லாரும் வழிபடணும். ஆனா கர்த்தரை உறுதியாக, கர்த்தரை நம்பி இருந்த, கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்த 3 வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படல, ராஜா நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்கல, கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்றாங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். அதற்கான பனிஷ்மெண்ட் என்னன்னா எரிகிற அக்னி சூளை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக போராட்டம் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, பலவிதமான நெருக்கங்கள் உண்டு. இவர்களுடைய வாழ்க்கையிலும் நெருக்கம் வந்துச்சு, பயங்கரமான அக்னி சூளை. பிரியமானவர்களே, ராஜா சொன்னா மாத்திரமும் கூட அவங்க கீழ்ப்படியலை. உம்முடைய தேவர்களை நாங்கள் வழிபட மாட்டோம் அப்படின்னு வைராக்கியமாக கர்த்தரை மாத்திரம் நாங்கள் பற்றி கொண்டிருப்போம் என்று வைராக்கியமாக நின்றார்கள். எரிகிற அக்னி சூளையில போடப்பட்ட போதிலும் கர்த்தர் விடுவித்தார், கர்த்தர் தப்புவித்தார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேல் 3வது அதிகாரம் 25வது வசனத்தில், அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பா இருக்கிறது என்றான். பிரியமானவர்களே, 3 பேரை தான் போடுகிறாங்க. நான்காவதாக கர்த்தரே இறங்கி வந்தார், கர்த்தரே அற்புதத்தை செய்தார். ஒரு சேதமும் அவர்களுக்கு ஏற்படவில்லையா? இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருக்காக, கர்த்தருடைய நாமத்துக்காக நம்ம உறுதியாக நின்றால், நம்ம வைராக்கியமாக இருந்தால் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஒரு சேதம் அணுகாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் நிர்மூலம் பண்ணுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று ஆண்டவரே இந்த காலை வேளையில நாங்கள் தியானித்தோம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள் வருமானங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, நன்மைகளை கொடுங்கப்பா, ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்யுங்கப்பா. பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. நன்மைகள் உண்டாகட்டும். கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. மருத்துவமனையில இருந்து அட்மிட் ஆகி டெலிவரிக்காக ஆயத்தமாக இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். கர்த்தர் நடத்துவீராக, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்களை தப்புவிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.